Hi friends, welcome to Karpagam Sundar lifestyle. என்னடா ஸ்டார்டிங்கே ஏதோ பேசுகிறத காட்டுறாங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், என் பையனுக்கு வந்துட்டு ஒரு நல்ல பழக்கம் இருக்குது. டெய்லியும் ஸ்கூலில் வந்துட்டு என்னெல்லாம் நடந்துச்சோ அது எல்லாமே அவங்க அப்பா ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்த உடனே ஒன்று விடாமல் எல்லாத்தையும் சொல்லுவான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு அதை தான் அவங்க அப்பாட்ட வந்துட்டு அன்றைக்கி ஸ்கூலில் என்னெல்லாம் நடந்துச்சோ அது எல்லாத்தையும் சொல்கிறான். ஏதோ கீழே விழுந்துட்டான் போல், இப்படி விழுகும்போது என்னோடய கையில் வந்துட்டு அடிபட்டுருச்சுப்பா அப்படின்ட்டு ஒன்று விடாமல் அவங்க அப்பாக்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லும். என்கிட்ட சொல்லுதோ இல்லையோ, ஆனால் அவங்க அப்பா வந்தோடனே எல்லாத்தையுமே சொல்லிடுவான். அவங்க அப்பா பாவம் வந்து டயர்டாக உட்காந்துருக்காங்க. மூஞ்சியை பாருங்களேன், பாவம் பார்க்கையிலேயே அவங்களுக்கு தெரியுதா? அவங்க என்கிட்ட என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்துட்டு அவங்க அப்பா அமைதியாயிட்டாங்க. விடவே இல்லை, ஒன்றும் விடாமல் எல்லாத்தையும் சொல்லுவான் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்ல பழக்கம் தானே. உங்கள் பசங்கள்லாம் இந்த மாதிரி அன்றைக்கி நடந்த எல்லாத்தையுமே உங்களோட ஷேர் பண்ணுவாங்களா? ஷேர் பண்ணுவாங்கன்னா எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? என் பையன் வந்துட்டு என்னெல்லாம் நடக்குதோ அது எல்லாத்தையும் வந்துட்டு ஷேர் பண்ணுவான் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்பா கூப்பிடு கூப்பிடு கூப்பிட்டு கொடு. அப்பா சட்டை போடாமல் போயிட்டாங்களா? அப்பா கூப்பிட்டு கொடுப்பா சட்டைய. அவங்க அப்பா வந்துட்டு சட்டை போடாமல் வெளியில் போயிட்டாங்களாம். அதனால சட்டையை எடுத்துக்கிட்டு போய் அவங்க அப்பாவை கூப்பிட்டு சட்டையை கொடுக்குது.
நைட்டு பாருங்கள், எல்லாருமே தூங்கிட்டோம். ஆனால் அந்த மொட்டை மட்டும் தூங்காமல் அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டே தெரியுது பாருங்களேன் இந்த மொட்டை மண்டையை. இன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்து பாலாக்கீரை கூட்டு தான் வந்துட்டு செய்ய போகிறோம். இப்போ ஒரு கைப்பிடி வந்துட்டு துவரம் பருப்புனா அதில் பாதி வந்துட்டு பாசிப்பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கழுவி எடுத்து வச்சுக்குவோம். அதில் வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு ஒரு அஞ்சாறு விசில் எடுத்து வச்சுக்குவோம். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும் பருப்புமே. இப்போ வந்துட்டு பாலாக்கீரையை வந்து நான் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம அடுப்பில் வந்துட்டு கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்குவோம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு ஜீரகம் சேர்த்துக்குவோம். அதோடு வந்துட்டு ஒரு நாலு வந்துட்டு பூண்டை வந்து இடித்தது சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, நிறையாலாம் வந்துட்டு வேணாம். அப்புறம் வந்துட்டு சின்ன வெங்காயத்தை வந்துட்டு நீல வாக்கில் உரித்து வச்சுருக்கேன். அது ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் இருக்கும். இப்போ நல்லா வந்துட்டு பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நல்லா வந்துட்டு வதக்கி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்துட்டு பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி வந்துட்டு நல்லா சேர்த்துக்கலாம். நம்ம வந்துட்டு புளி சேர்க்க போகிறதில்ல, அதனால் தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்துட்டு நல்லா மசிகிறதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா தக்காளி வதக்கி விட்டுக்குவோம். இப்போ வந்து தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வந்து கீரையை சேர்த்துக்குவோம். கீரையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு பருப்பு தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா?
இப்போ வந்துட்டு பருப்பு தண்ணியை வந்து ஊற்றியாச்சு. எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி குழம்பு வந்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். பருப்பு கூட்டை வந்துட்டு அடிக்கடி குழந்தைங்களுக்கு வந்துட்டு கீரைலாம் வந்து சேர்த்துக்கணும் இல்லையா? பருப்பு, அதுவும் பாலாக்கீரை பருப்பு கூட்டு வந்துட்டு உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்கும் தெரியுமா? நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்ப ஈஸி தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? அவ்வளோதான், சூப்பரான பாலாக்கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடலாம், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். எப்படி இருக்குது? நல்லாயிருக்கா? நீங்கள் ச சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த இப்போ இந்த இந்த வீடியோ வந்துட்டு நான் எடுத்து ரொம்ப நாளாச்சு, சும்மா உங்களோட ஷேர் பண்ணலாமேன்னு ஷேர் பண்ணுறேன். நொங்கு சாப்பிட்றாங்க சுஜு, எப்படி எடுத்து சாப்பிட்றான்னு பாருங்களேன். இப்போ வந்துட்டு அவங்க அண்ணன் வந்து எடுத்து கொடுப்பாரு ஃப்ரெண்ட்ஸ். சரி, அவங்க நம்ம நொங்கு சாப்பிடட்டும். நீங்கள் வந்துட்டு எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? Okay, thank you, bye.